لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة.
வேதம் சொல்லுகிறது, நீங்கள் யுத்த களத்திற்கு போகிற போது, அங்கே யுத்தங்களை நீங்கள் முதலாவது ஆரம்பிக்கும் போது நீங்கள் அவர்களிடத்தில் சமாதானம் கூற கடவர்கள். அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? யுத்தம் பண்ண போனால் மதத்துக்காக இல்லை, யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற போது நீ சமாதானம் சொல்லணும். சமாதானத்துக்கு ஒத்துக்கொண்டால், சமாதான உடன்படிக்கை அவர்கள் உட்பட்டால், அங்கே அந்த உத்தரவு கொடுத்து வாசலை திறந்தால் நீ அவர்களோடு யுத்தம் பண்ணக்கூடாது. அவர்கள் உன்னோட சமாதானம் உட்ப உட்பட்டால் நீ அவர்களை
Israel தேசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தேவனுடைய கரம்தான் தாங்குது. வாக்களிக்கப்பட்ட தேசம் அது வந்து யூதர்கள் சுதந்திரிக்கிறதுக்காக அவங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட தேசம். அதனால தான் அவங்களால திரும்ப அந்த தேசத்தை கட்டி எழுப்ப முடிஞ்சது அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம பிரச்சாரம் செய்யக்கூடியதை வந்து பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேர்ல்டு ரெக்கார்ட்லேயே வந்து Israel தேசம் உருவான அடிப்படையில் எந்த ஒரு தேசமும் உருவாகி இருக்காது. அதை நம்ம வரலாற்றிலேயே பார்க்கலாம். ப நாடோடிகளாக திரிஞ்சு கொண்டிருந்த கூட்டம் ஒரு சில இடங்களை விலைக்கு வாங்கி இன்னும் ஒரு சில இடங்களை வந்து பகிரங்கமாக ஆயுதங்கள் மூலமாக ஆக்கிரமிச்சு ஒரு என்ன சொல்றது முழுக்க முழுக்க தீவிரவாதத்தினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு இருக்கும்னா அந்த நாடு வந்து இஸ்ரேலாகத்தான் இருக்கும். இப்போ இவர் குற்றச்சாட்டு வச்ச ஐஎஸ்ஆ இருக்கட்டும், அல்கொய்தாவாக இருக்கட்டும், தலிபான்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அநியாயமாக ஒரு ஆத்மாவை கொலை செய்வது இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அதை எந்த குழுக்கள் எந்த பேர் வச்சிருந்தவங்க செஞ்சாலும் இஸ்லாம் அதை அனுமதிக்கவில்லை. இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமியர்கள் அதில் தெளிவான நிலைப்பாட்டில் தான் இருக்கும். அதனால தான் அவர் சொன்ன அந்த தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரத்தை கையில் எடுக்கக்கூடிய விதமாக இருக்கட்டும், இஸ்லாம் அமைதியை தான் போதிக்குது, தீவிரவாதத்தை முன்னெடுக்கல அப்படிங்கிற பிரச்சாரமாக இருக்கட்டும், எதுவும் எதை முன்னிலை எடுக்குது அப்படின்னா அநியாயமாக எந்த ஒரு ஆத்மாவும் கொலை செய்யப்படக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து இஸ்லாம் தெளிவாக இருக்கு. ஆனா அநியாயமாக பலரின் உயிர்களை உடைமைகளை காவு வாங்கி உருவாக்கப்பட்ட Israel தேசம், தேவனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய Israel தேசத்தை பத்தி சகோதரர் ஒரு வீடியோ பேசியிருப்பாரு. அதை பத்தின சின்ன கிளிப்பிங் இன்ஷால்லா பார்க்கலாம்.
இன்னும் நான் சொல்ல போனா ஈமான் கொண்டவர்கள் உங்க அரபு தேசத்துல, இஸ் பாலஸ்தீன தேசத்துல இருக்கிறாங்க. அங்க இருக்கிற யூதன் அடித்து வீழ்த்து கொண்டுதான் இருக்கான் இன்னைக்கும். சொன்னாங்க. அதுக்கு முந்தின அமர்வுல ஒண்ணு சொன்னாங்க, இந்த Israel தேசம் உருவாகிறது குறித்து அது என்னமோ ஒரு ஏதோ பெரிய ஒரு தீ-, தீவிரவாதத்தினால போய் பா-, தாக்குனாங்க வச்சாங்கன்னு. பொதுவா முகமதியர்களுக்கு இஸ்ரவேலை கண்டாலே ஆக மாட்டேங்குது, யூதர்களை கண்டாலே ஒரு நடுக்கமும் குலவ ஒரு பயத்தோட தான் அவங்க இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, ஆண்டவர் நாடோடியா சுட்டி கொண்டிருந்தாங்கன்னு சொன்னாரு. கண்டிப்பாக அல்ல. Israel தேசம் ஒரு நாடோடியாக பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் கர்த்தருடைய தண்டனை பிரமாணத்தின்படி நடக்கல, அவர்கள் அப்படியாக தண்டனைக்குள்ளாக்கப்பட்டார்கள், பல தேசங்களுக்கு சிதறடிக்கப்பட்டார்கள். அவர்கள் மனம் திரும்புகிற போது மீண்டும் கர்த்தர் அந்த தேசத்துக்கு அவர்களை கொண்டு வருவார் என்றே எங்கள் வேதம் அதை குறித்து மிக அற்புதமாக சொல்லி காட்டுகிறது.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட